கேப்டனோட மரணம் கூட இயற்கையானது கிடையாது.
இப்போ அவங்க பண்ணாம இப்போ வந்து எல்லாம் நின்று இருக்கிறது ஒரு பிரயோஜனமும் இல்ல. captain வாழ்க.
சொந்தம் இங்கே யாரோ யாரோ.
கேப்டனோட முதலாம் ஆண்டு நினைவு வந்து வந்திருக்கோம் நாங்க எல்லாருமே. captain வந்து இப்ப மிகப்பெரிய சாதனையா படைச்சிருக்காரு இருக்கிறதுலயே. அவர் இப்போதைக்கு சிஎம் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன என்னென்னமோ பண்ணிருப்பாங்க மக்களுக்கு. நேரம் வல்லரசு நாடா ஆயிருக்கும் எப்பவே. ஆனா நம்ம மக்கள் பண்ண நன்றி கேட்ட விசுவாசமே இதான். இப்ப அவர் இருந்து பண்றதா இல்லாம பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவர் இருந்தப்ப பண்ணியிருந்தாங்கன்னா எப்பவே மக்கள் வல்லரசு ஆயிருக்கலாம், மக்கள் நாட்டை வல்லரசு எப்பவே ஆக்கியிருப்பாங்க. ஆனா இப்போ அவங்க பண்ணாம இப்போ வந்து எல்லாம் நின்று இருக்கிறது ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது வந்து அவங்களுக்கு தண்டை, அது பண்றதே வேஸ்ட் அவங்களுக்கு. இருக்கும்போது பண்ணாது, இப்ப இல்லாத போது பண்ணி என்ன யூஸ், யாருக்கு யூஸ், என்ன யூஸ் சொல்லுங்க. இப்ப இவ்வளவு கூட்டம் நிக்கிறத அப்ப போய் நின்று எல்லாத்தையும் ஓட்டு போட்டு எல்லாம் ஜெயிக்க வச்சிருந்தா இந்நேரம் அந்த மக்கள் இந்த இடத்த நிக்கவே தேவையில்ல. நிக்கிற இடமே வேறையா இருக்கும். பணக்காரன் பணக்காரன் தான் ஆயிட்டு இருக்கான், ஏழை ஏழையா தான் ஆயிட்டு இருக்கான். இன்னமும் இந்த நாடு இன்னமும் அப்படிதான் ஆயிட்டு இருக்கு. captain வாழ்க.
வணக்கம். இப்போ நீங்க நாங்க சொல்லக்கூடிய கருத்தை முழுமையா போடுங்க. இன்னைக்கு வந்து தம்பிங்கெல்லாம் சின்ன சின்ன பசங்க, captain கட்சி ஆரம்பிக்கக்குள்ள அவங்களுக்கான வயசு பத்து வயசு கூட இருந்திருக்காது. இல்லை இவர் பிறந்திருக்கவே மாட்டாரு.
கண்டிப்பா.
ஆமா, அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு வந்து வராங்க அப்படின்னாக்கா அவர் மேல எவ்வளவு பற்று இருந்தா வந்திருப்பாங்க. அன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து உங்களை மூல யூடியூப் சேனல்ஸ் மீடியாக்கள் அன்னைக்கு கேப்டனுக்கு ஒரு உந்து சக்தி இருந்திருந்தாங்கன்னாக்கா இன்னைக்கு மக்களை வச்சு நிச்சயமா தங்கத்தட்டுல தாளாட்டி இருப்பாரு. அது எல்லாருக்குமே தெரியும். நீங்களே பிறந்திருப்பீங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஆஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சமுதாயத்துல பீடி, கஞ்சா, போதைப் பொருள் இதெல்லாம் அதிகமா போயிடுச்சு. அதை குறைக்கிறதுக்கான ஒரு வழிமுறையை செஞ்சிருப்பாரு தலைவர் வந்திருந்தாருனாக்கா. தலைவரை ஏன் திட்டமிட்டு சதி செஞ்சாங்கன்னாக்கா, ஒரு அரசியலுக்கு வராதுக்கு முன்னாடியே அவங்க செஞ்சிருந்தாரு. அரசியலுக்கு வந்திருந்தாருன்னா நம்ம காலி, நம்மளோட வாழ்வாதாரம் கேள்விக்குறியா இருக்கும் அரசியல் எதிர்காலம். அதனால அவர் வந்து திட்டமிட்டு சதி செஞ்சாங்க. கேப்டனோட மரணம் கூட இயற்கையானது கிடையாது, செயற்கையா சதி செஞ்சு திட்டமிட்ட மரணம் தான். அடுத்தது captain வந்து அந்த இடத்துல உறங்கிட்டு இல்ல, அவர் விதைக்கப்பட்டிருக்காரு. மனிதநேயம் விதைக்கப்பட்டிருக்கிறது அங்க, மாபெரும் வீரம் விதைக்கப்பட்டிருக்கிறது அங்க, மாபெரும் அன்பு விதைக்கப்பட்டிருக்கிறது அங்க. இங்க எல்லாமே விளைந்து நிற்கிறோம் நாங்க. அவர் எதை விதைச்சிட்டு போயிருக்காரோ இத்தனை லட்சம் பேர் இங்க விதைச்சு விளைஞ்சு நின்றுட்டு இருக்கோம் நாங்க. அதனால இந்த கேப்டனோட புகழ் என்னைக்கும் ஓங்காது. அடுத்தது இன்னொன்னு, சில பேர் தங்களை இளம் தலைவர்கள் சொல்லிக்கிறாங்க, வயசு இருக்கிறதுனால சொல்றாங்களா என்னங்கிறது தெரியாது. உண்மையிலான இளம் தலைவர் எங்கள் தலைவரோட பையன் தம்பி captain, இளைய captain விஜய பிரபாகரன் மட்டும்தான். ஏன்னா இன்னைக்கு உள்ள தலைவர்களை ஒழுக்கமான தலைவர் வந்து அவர் மட்டும்தான். அவருக்கு வந்து அரசியல் செய்ய தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அவர் இப்பதான் வந்துட்டு இருக்காரு. அவரோட அரசியல் என்ன என்னன்னா, தலைவர் என்ன விட்டுட்டு போனாரோ அதை தான். கொள்கையின் கொள்கை இல்லை அப்படிங்கிறாங்க சில பேரு. அந்த மூடர் கூட்டங்களுக்கு ஒரே ஒரு பதில் தான், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், தூங்கக்குள்ள பசி இல்லாம ஒருத்தன் தூங்கணும். அதுதான் ஒரு மனிதன் வாழ்வதற்கான ஒரு அடையாளம். தன்னோட சந்ததிக்கு இன்னைக்கு வந்து நலத்திட்டம் அப்படிங்கிற பேர்ல வந்து என்ன கொடுக்குறாங்க தெரியுமா? ஒருத்தர் பிறந்த நாள் நீங்க உழுந்து வந்து கொண்டாடிட்டு நலத்திட்டம் கொடுக்குறாங்க. ஹாட் பாக்ஸ், நூறு ரூபாய்க்குள்ள புடவை, அந்த நூறு ரூபாய் புடவை வாங்க முடியாம மக்கள் இருக்காங்க. மக்களுக்கான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்துறது தான் ஒரு தலைவனுக்கு அழகு. என்னோட தலைவர் அதான் செஞ்சுட்டு போனார். ஒரு இடத்துல நலத்திட்டம் கொடுக்கறாருனாக்கா அந்த இடத்துல ஒரு ஆயிரம் பேர் நிக்கிறானாக்கா ஆயிரம் பேர்ல ஒரு முந்நூறு பேருக்கு தையல் எந்திரம், ஒரு முந்நூறு பேருக்கு இட்லி பானை, முந்நூறு பேருக்கு இஸ்திரி பெட்டி. அவன் உழைச்சி அவன் சொந்த பணத்துல அவனுக்கு தேவையானதை வாங்கணும். இலவசத்தை கொடுத்து இந்த நாட்டு மக்களை சீரழிக்க அவர் வரல. அதனால எங்களோட கொள்கை எல்லாமே மக்கள் உழைக்கணும், மக்கள் மக்கள் சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறதான். இன்னொன்னு, இப்படிப்பட்ட இளைஞர்கள் வந்து எங்களுக்கு கட்சிக்கு அன்னைக்கு captain கட்சி ஆரம்பிக்கலாம் முழுக்க முழுக்க இளைஞர் பட்டாளம் ஃபுல்லா இருந்தாங்க. இன்னைக்கு நானே யோசிச்சேன் இருக்காங்களா இல்லையா அப்படின்ட்டு. இன்னைக்கு இவ்வளவு இளைஞர்கள் வந்து சுத்தி நிக்கிறாங்க. நாளைக்கு இளைய தலைவர் தம்பி captain இளைய captain விஜய பிரபாகரன் ஒரு எழுச்சிமிக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்வாரு. அங்க எல்லாரும் இளைஞர்கள் வந்து எழுச்சி பங்க வருவாங்க. ஏன்னா அவரால் மட்டும்தான் ஒரு சிறந்த அரசியலை கொடுக்க முடியும் இளைஞர்களுக்கு. தம்மடிக்க மாட்டாரு, தண்ணி அடிக்க மாட்டாரு, பொண்ணுக்கு முன்னாடி சுத்த மாட்டாரு. சிறந்த ஒழுக்கமான தலைவர் பிரபாகரன் மட்டும்தான். இன்னைக்கு இன்னைக்கு உள்ள இளம் தலைவர்கள் அவர் மட்டும்தான். அடுத்தாப்புல தம்பி சண்முக பாண்டியனும் அதே கேட்டகரியில வளர்ந்துருக்காங்க. ரெண்டு சிங்க பிள்ளையை பெற்று கொடுத்துட்டு ரெண்டு பிள்ளையுமே ஒழுக்கமா வளர்த்திருக்காரு அப்படின்னு சொன்னாக்கா அவர் எப்படி, அவரோட வளர்ப்பு எப்படி இருக்கும், அவரோட தொண்டர்கள் நாங்க எப்படி வளர்ந்துருப்போம், இதுல என்ன தெரியலையா தேமுதிக எப்படிப்பட்டவர்கள் அப்படின்ட்டு. கட்சி ஆரம்பிச்சு இருபது வருஷம் ஆகுது. இன்ன வரைக்கும் ஒரு அசம்பாவிதம், ஒரு பேரணி, ஒரு மாநாடு, ஒரு பொதுக்கூட்டம், ஒரே ஒரு அசம்பாவிதோட நடத்தாத ஒரே கட்சி தேமுதிக மட்டும்தான் இருக்கும். மத்த எவன் போனாலும் இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்திருக்காங்க, தன்னிச்சையா வந்திருக்காங்க. எங்கேயும் காசு வாங்கல, எந்த கடையிலும் போயிட்டு நான் கூட்டத்துக்கு போறேன் காசு கொடுக்க காசு கேட்கல. எல்லாருமே தன்னிச்சையா வந்திருக்காங்க, சொந்த பணத்தை போட்டு எல்லாருமே வந்திருக்காங்க. இதுதான் கேப்டனோட தொண்டம். வீழ்வது நாமாக இருக்கட்டும், வாழ்வது தமிழாக இருக்கட்டும். தமிழை முழுக்க முழுக்க நேசிச்ச ஒரு தலைவர் captain மட்டும்தான்.